கடுமையா அந்த மனுஷன் உழைச்சார். 5 வருஷம் கடுமையா உழைச்ச உள்ள பலன் அந்த நாமினி ஃபெசிலிட்டிஸ் மூலமா இன்னைக்கு நானும் என் பொண்ணுங்களும் நல்லா வாழ்றதுக்கு அது முக்கியமான ஒரு காரணம். ஏன் சொல்றேன்னா, சாரு இறக்கும் போது என் குழந்தைகள் வந்து ஒரு பொண்ணு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிச்சு, ஒரு பொண்ணு எல்கேஜி படிச்சிச்சு. நான் அந்த டைம்ல சார் தான் படிக்கலையே, ஆனா தான் குழந்தைய நல்ல ஸ்கூல்ல படிக்கணும்னு நினைச்சுதான் அவர் அந்த ஸ்கூல்ல சேர்த்தாரு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, மேடம் இனிமேல் எப்படி உங்களால ஃபீஸ் கட்ட முடியும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எங்க வீட்டுக்கார் இத்தனை வருஷம் உழைச்சதுக்கு உண்டானது நாமினி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அதே வருமானத்தை நான் வாங்கிட்டு இருக்கேன். நான் என் பொண்ணுங்களுக்கு உண்டான எல்லா செலவையும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்கூல் ஃபீஸை நான் தான் கட்ட போறேன். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் பக்கம் நான் அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கேன். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிக்கிறேன், என்னன்னா நான் இந்த பிசினஸ் மூலமா கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட 35 பவுனு இந்த பிசினஸ் வருமானத்துல மட்டுமே நான் வாங்கியிருக்கேன். இன்னமும் இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? சார் அன்னைக்கு போட்ட உழைப்பு, அதே மாதிரி டீம்ங்கிற ஒரு நம்பிக்கை. கைலாஸ்ல பிசினஸ்ல மட்டும்தான் யார் நம்பிக்கையோட உழைச்சு அவங்க டீமுங்கிற ஒரு சொத்தை யார் உருவாக்கி இருக்காங்களோ அந்த நாமினி ஃபெசிலிட்டிஸ் வந்தா கூட டீம் இருந்தா எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் அடையலாம்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you, thank you.